சாரதி ஐயா அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த விழாவை ஏற்பாடு செய்த அகத்தியர் ஜோதிடர் வித்யாலய அறக்கட்டளை குழுவினருக்கும் இங்கே அமர்ந்திருக்கிற ஜோதிட ஜாம்பவான்கள் மற்றும் இதர ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம ஜோதிடர்கள் பல பேர் பல கோணத்தில் ஜோதிடத்தை நம்ம பார்க்குறோம். ஒரு ஜாதகத்தில் ஜோதிடம்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மனிதர் மரணமடைகிறதுக்கு முதல் நாள் கூட அவனுடைய நட்சத்திரமோ ராசியோ கிரகங்களோ அவனுக்கு ஒரு பலனை கொடுத்தே தீரும். அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம். அதனால் நாம் ஜோதிடர்களே நாம் அந்த கலையில் இருக்கிற சில குறைகளை பெரிதுபடுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம முதல்ல எடுத்துக்கணும். இப்போ ஐயா சுபமாரிமுத்து ஐயா எழுதின ஒரு புஸ்தகம், பல பரிகார புத்தகங்கள் பல பரிகாரம் இருந்தாலும் இது வந்து எளிய செலவில்லாத ஆதி காலத்து பரிகாரங்கள். அதை நான் வாங்கியிருக்கேங்க, ஒரு மேடையில் கொடுத்தாரு எனக்கு, அதை நான் வாங்கியிருக்கேன். அதை அந்த பரிகாரங்கள் சில பேருக்கு, அதாவது பண வசதி இல்லாதவங்க, உண்மையிலே பரிகாரம் செய்யணும், நம்ம கையில் பொருளாதாரம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் இருக்கப்பட்டவங்களுக்கும் அதை செய்யறப்ப அதில் என்னென்னா அவங்க செய்கிற நம்பிக்கை தான் மிக மிக முக்கியம். இவர் ஐயாவை பார்த்தா ஒரு முரட்டு போலீஸ்கார் மாதிரி இருக்கார். வெளியே சாதாரணமாக பார்த்தா அவர் ஒரு போலீஸ்கார் தோற்றம் தான், பலாப்பழம் மாதிரி. மேலே பார்த்தா இது மாதிரி இருக்கார். ஆனால் உள்ள விஷயங்களை சொல்ல சொல்ல அவருடைய விஷயம், நான் பல மேடையில் அவர் கூட உட்காந்துருக்கேன், பல மேடையில் அவருடைய பேச்சை கேட்டிருக்கேன், அவர் யூடியூப்பில் பேச்சையும் கேட்டிருக்கேன். ஏன்னா ஒரு ஜோதிடர்கள் ஒரு விஷயத்தை எப்படி மக்களுக்கு புரிய வைக்கணும். நாம் எல்லாமே ஜோதிடர்கள் தான். உங்கள் எல்லாத்துக்குமே இந்த கிரகம் எப்படி வேலை செய்யும், இந்த கிரகம் எங்கே இருக்கும், இந்த கிரகம்னா என்ன பண்ணும் அப்படிங்கிறது தெரியும். அதை எப்படி சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுல தான் விஷயம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லிட்டு நான் என் பேச்சை முடிச்சுக்கிறேங்க. ஒரு ரெண்டு பேர் ஒரு ஊருக்கு வர்றாங்க, ஊருக்குள்ளே கிராமத்துக்குள்ளே வர்றாங்க. அங்கே ஒரு அம்மா கிணத்துல தண்ணி இறைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த தண்ணி இறைக்கிற அம்மாட்ட போய் தண்ணி அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மா பயத்தில் திடீர்னு குரல் கேட்கவும் அந்த குடத்தை உடச்சிடுது, கீழே விட்டுருது. மண் குடம், அந்த காலத்தில் மண் குடத்தை உடச்சிடுது. திரும்பி பார்த்தோன்னா, என்ன இப்படியா திடீர்னு தண்ணி கேட்பீங்க, யாருங்க நீங்கள்? நாங்கள் நாங்கள் எட்டு வருஷமாக பக்கத்து ஊரில் ஒரு பெரிய ஜோசியர்கிட்ட தொழில் கற்றுக்கிட்டு வர்றோம், எங்கள் ஊருக்கு போகிறோம், கொஞ்சம் தாகம் எடுத்தது உங்கள்கிட்ட தண்ணி கேட்டோம் நாங்கள். அப்படியே நீங்கள் ஜோதிடரா, என் வீடு பக்கத்தில் தான் இருக்குது, வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு தண்ணி கொடுக்குறப்ப அந்த அம்மா ஒரு சந்தேகம் கேட்குது. என் கணவர் என்னை விட்டு போய் பத்து வருஷம் ஆகுது, கோச்சிட்டு போயிட்டு, என் கணவர் வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இவங்க நான் கணக்கு போட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு ஒரு ஜோதிடர் என்ன சொல்லிட்டாரு, ஒரு சீடன், அதில் ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் சொல்லிட்டாரு, உன் கணவர் வரவே மாட்டார் இனி, அவ்வளவுதான் அப்படிங்கிறத சொல்லிட்டார். இன்னொருத்தர் ரெண்டாவது சீடன் சொல்கிறாரு, உன் கணவர் இன்னைக்கு பொழுதுக்குள்ளே வந்துடுவார் உன் கூட அப்படின்னு சொல்லிட்டாரு.
எப்படா இந்த அம்மாவுக்கு ஒரு சந்தேகம், சரி நீங்கள் இருங்க, சாயங்காலம் வரங்கிறீங்களா, அது வரைக்கும் இங்கே இருங்க, உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போடுறேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் வரைக்கும் இருங்க, யார் சொல்கிறது பழிக்குதுன்னு பார்த்துக்கலான்ட்டு அந்த அம்மா சொல்லிடுச்சு. எல்லாம் சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. இந்த ரெண்டாவது சீடன் சொன்ன நேரத்தில் அவர் கணவர் வந்துட்டார். ரெண்டாவது சீடர் சொன்ன நேரத்தில், அந்த ரெண்டாவது ஜோசியர் சொன்ன நேரத்தில் அவங்க வீட்டுக்காரர் வந்துட்டார். இந்த அம்மாவுக்கு அந்த புருஷன் வந்ததை விட எப்படி இப்படி தப்பு நடந்துச்சு, ரெண்டு பேரும் ஒரே மா ஆசிரியர்கிட்ட படிச்சுக்கிட்டு வர்றாங்க, எட்டு வருஷமா படிச்சுட்டு வர்றாங்க. ஒருத்தர் என் வீட்டுக்காரர் வரமாட்டாருன்னு சொன்னார், இன்னொருத்தர் என் வீட்டுக்காரர் வந்துட்டாருன்னு சொல்றாரு. இவர் சொன்னது எப்படி நடந்தது, அவர் சொன்னது ஏன் நடக்கலன்ட்டு இந்த அம்மா அவங்ககிட்ட சந்தேகம் கேட்குறாங்க. நீங்கள் எதை வச்சு என் என் எதை பலன் சொன்னீங்கிற அப்படி முதல் ஜோசியர்கிட்ட. அந்த முதல் ஜோசியர் சொல்கிறாரு, நான் வந்து நீ தண்ணி இறைச்ச, உன் கைக்கு வந்த தண்ணி கை கெட்டில் கீழே போயிடுச்சு, அதனால் கை கெட்டினது வாய் கெட்டில் உன் புருஷன் வரமாட்டாருன்னு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டாரு. ரெண்டாவது ஜோசியர்கிட்ட அந்த அம்மா கேட்குது, நீங்கள் எதை வச்சு இதை சொன்னீங்கன்னு. நானும் அதே சம்பவத்தை வச்சு தான் சொன்னேன். தண்ணி இறைச்சிட்டேன், கீழே விட்டுட்டேன், தண்ணி தண்ணியோட சேர்ந்துருச்சு, மண் அந்த மண் சட்டி போய் ம பானைக்கு இந்த கீழே மண்ணில் கலந்துருச்சு, இனம் இனத்தோடு கலந்தது, உன் கணவன் உன்னோடு வருவான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நாம் எல்லாரும் ஜோதிடம் எப்படி வேணால் படிச்சிருக்கலாம், எந்த கோணத்தில் வேணால் பார்க்கலாம். ஆனால் அந்த சம்பவம் ஒரே சம்பவத்துக்கு ஒரே ஆசிரியர்கிட்ட படித்த ரெண்டு ஜோதிடர்கள் எந்த கோணத்தில் பார்த்து பலன் சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம முக்கியமாக எடுத்துக்கணும். அப்போ அந்த மாதிரி இப்போ நம்மளுடைய இதில் அடிப்படையில் நான் பல இதில் சொல்லுவேங்க. லக்னம் லக்னாதிபதி, ஐந்து ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்து அதிபதி, ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடத்து அதிபதி, இவங்க மூணு பேர் தான் ஒரு ஜாதகத்துக்கு ஆணிவேர். அதனால தான் அந்த பாம்பு கிரகங்களுக்கு ராகு கேதுக்கு சொந்த வீடே தரல. அது எந்த இடத்துல இருக்குதோ அது சொந்த வீடாக எடுத்துக்க, ஏன்னா நிழல் கிரகங்கள். ரெண்டாவது ஆதியில் ஜோதிட உருவான காலத்தில் ராகு கேதுங்கிற ஒரு விஷயத்த இல்லை, பிற்பாடு தான் ராகு கேதுங்கிறத அதில் ஆட் பண்ணாங்க. ஆனால் ஒரு ராகு தான் ஒரு மனிதனுடைய டிஎன்ஏவை சனி ராகு தான் நிர்ணயம் பண்ணும். ஜோதிடத்தில் உள்ள சில அமைப்புகளை வச்சு இந்த ஜாதகன் இந்த தந்தைக்கு தான் பிறந்தான் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆனால் இப்போ யாராவது நம்ம சொல்ல முடியுமா? அதெல்லாம் எடுத்து பேச முடியாது. அப்போ அந்த ஆனால் இந்த கிரகங்கள் ராகு, இப்போ இந்த ராகுங்கிறது பாட்டனார் குறிக்கக்கூடிய இடம். பாட்டன் வழிபட்ட நம்ம குலதெய்வத்தை அவர் மகன் வழிபடுவான், தந்தை தந்தை வழிபட்ட அந்த குலதெய்வத்தை பேரன் வழிபடுவான். அப்போ அந்த வம்சத்தில் உள்ளவங்க எல்லாம் போய் மிதிக்கிற இடம் அவங்க குலதெய்வம். அதனால தான் ராகுவை வச்சு சில விஷயங்களை நம்ம குறிப்பாக எடுத்துக்கலாம். இப்போ ஜோதிடத்தில் லக்னம் அப்படிங்கிறது முக்கியம். அதுக்கு அடுத்தது ஐந்தாம் பாவம், இதுக்கு அடுத்தது ஒன்பதாம் பாவம். இந்த மூணு கிரகங்கள் எப்படி தொடர்பு கொள்ளுது அப்படின்னா, லக்னம்ங்கிறது பொதுவாக நாம அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த லக்னத்துக்கு நீங்கள் இன்னொரு விளக்கம் எடுத்து பாருங்க. லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் நாம அப்பாவை குறிக்கிறது, அந்த ஒன்பதுக்கு அஞ்சாம் இடம் பாட்டனை குறிக்குது, அந்த அஞ்சுல இருந்து ஒன்பதாம் பாவம் நம்ம லக்னம். அப்போ நாம ஜென்ரேஷன். அந்த அம்மா சொன்னாங்க இல்லையா, நீ இப்போ செய்கிற பரிகாரம் உன் பேரனுக்கு தான் ஆக்டிவேஷன் ஆகும் அப்படிங்கிறது, அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அந்த மாதிரி அதனால தான் ஒரு இந்த இந்த லக்னங்கிறது அப்படி முக்கியத்துவம் உள்ளது.
அப்போ அந்த லக்கணம் பிறக்கும் பொழுது லக்கணாதிபதி ஐந்தாம் பாவத்தோட பூர்வ புண்ணியத்தோட பலமாக தொடர்பு கொண்டால் அந்த ஜாதகனுக்கு பிறக்கும் பொழுதே பூர்வீக சொத்து உண்டு அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக சொல்லலாம். ஆனால் பலமான தொடர்பு இருக்கணும். பூர்வீக சொத்து உண்டு. பூர்வீக சொத்துனா தாத்தா சொத்து அப்படிங்கிறது, அஞ்சாம் இடம் தாத்தா அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே லக்கணாதிபதி பாக்கியாதிபதியோடு சேர்ந்து வலுவாக இருந்த லக்கணமும் பாக்கியாதிபதியும் சேர்ந்தா இந்த பிறந்த குழந்தை பூமியில் புகழ் பெறும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். எதிர்காலத்தில் புகழ் பெறும். ஏன்னா பாக்கியங்கிறது ஒரு மனிதனுக்கு முதல் பாக்கியம் தாய் தகப்பன், அதுக்கு அடுத்த பாக்கியம் மனைவி, அப்புறம் குழந்தைகள். படிப்புலாம் இப்போ இந்த காலத்தில் தான் இத்தனை படிப்பை சொல்கிறோம், இத்தனை வசதி வாய்ப்புகளை சொல்கிறோம். அன்னைக்கெல்லாம் அது கிடையாது. கல்யாணம், தொழில், இது. அப்போ ஒருவனுக்கு நல்ல முறையில் மனைவி, குழந்தைகள், தொழில் இதெல்லாம் அமையணும். இப்போ ஒருத்தன் வந்து செவ்வாயோட நட்சத்திரத்தில் சந்திரனோட நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டார், ரெண்டாம் பாதத்தில் அஞ்சு வருஷம் பிறப்பில் இருக்கும். அதுக்கு அடுத்தது ஏழு வருஷம் பன்னிரெண்டு. அந்த பன்னிரெண்டுக்கு மேலே முப்பது வருட ராகு தசை தான் ஒருத்தனுக்கு நடக்கும். அந்த பன்னெண்டு வயசுல இருந்தால் ஒருத்தன் அவனுக்கு அந்த ஜாதகம் ஆக்டிவேஷன் ஆகும்னு சொல்கிறாங்க. அவனுக்கு அப்போ தான் அது செயல்பட ஆரம்பிக்கும் அப்படிங்கிறாங்க. அது வரைக்கும் அந்த பிறந்த குழந்தையினுடைய ஜாதகம் தாய் தகப்பனுக்கு ஒன்று சப்போர்ட் பண்ணும் அல்லது கெடுதல் செய்யும். அப்போ அந்த பன்னிரெண்டாவது வயசுலேருந்து முப்பதாவது வயசு தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில் மிக முக்கியமான காலகட்டம். அவனுடைய கல்வி, அவனுடைய வாழ்க்கை அடித்தளம், மனைவி, குழந்தைகள், இது மாதிரி யோகம், வாழ்க்கை அடித்தளத்தை தர்றது அந்த பன்னெண்டுலேருந்து முப்பது தான். அப்போ ராகு தசை வந்து ராகு நல்ல இடத்துல இருந்தால் ஒருத்தர் மருத்துவர் ஆகிறான், ஒருத்தர் விஞ்ஞானி ஆகிறான். அதே ராகு கெட்ட இடத்துல இருந்தால் அவன் படிப்பு தடைப்படுது, அரியர்ஸ் வைக்கிறான், படிப்பு தடைப்படுது, சரியான முறையில் வாழ்க்கை செட்டில் ஆகாமல் போயிடுது. இந்த பாவகரங்கள் ஒன்பதாம் வீடு, ஒன்பதாம் இடத்துல சனி, ராகு, செவ்வாய், சூரியன் இந்த மாதிரி கிரகங்கள் ஒன்பதாம் வீட்டில் தொடர்பு கொண்ட ஜாதகத்தெல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்க. ஏதோ ஒரு வகையில் அவனுக்கு ஒரு பாக்கியம் பால்பட்டிருக்கும். குறிப்பாக அவன் திருமணத்துக்கு நல்ல முறையில் நடக்காமல் போயிடலாம், அல்லது திருமணத்தை அப்பா அம்மா இருந்து நல்லபடியில் நடத்தி வைக்காமல் போகலாம், காதல் திருமணமாக இருக்கலாம், அல்லது அப்பா அம்மா இல்லாமல் போயிடலாம். இந்த மாதிரி அந்த பாக்கியங்கள் பால்பட்டுடுது. இது எந்த இதாக இருந்தாலும். ஆனால் அவர்களுக்கு அந்த பாவகரங்கள் அனுபவத்தை கொடுத்து ஒரு ஊரை விட்டு வெளியூர் போய் கஷ்டப்பட்டு மிதிப்பட்டு நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் இப்படிலாம் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் மேலே வந்தங்கிறது இந்த பாவகரங்கள் தான் செய்யுது. சுபகரங்கள் அந்த மாதிரி செய்யறதே கிடையாது. சுபகரங்கள் கஷ்டத்தையும் கொடுக்கறதில்ல, பெரிய உயர்வையும் தர்றதில்லை. இந்த பாவகரங்கள் தான் அந்த விஷயத்தை செய்யுது. ஒருத்தனுடைய பாவம் கர்மா, இப்போ நம்ம அதில் பலவித கர்மா சொல்கிறோம். ஆனால் ஒருவனுடைய பூர்வ ஜென்ம கர்மா பார்த்த உடனே ஜாதகத்தை ராகு சாரத்திலையும் சனி சாரத்திலையும் சூரியன் சாரத்திலையும் ஒரு கிரகம் நின்றுட்டா அவன் தந்தை வழி கர்மாவை அனுபவிச்சே தீருவான், பாட்டன் வழி கர்மாவை அனுபவிச்சே தீருவான். அல்லது பாட்டன் செய்த புண்ணியத்தை எடுத்துக்குவான், பாட்டன் செஞ்ச பாவத்தை அவன் எடுத்துக்குவான். அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ராகு அப்படின்னா தாத்தன். இப்போ அந்த ராகுவோட சூரியன் சிம்மத்தில் சேர்ந்துருந்தா நீங்கள் எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் பூர்வீகத்தில் இருந்தால் வெளியே போய்டு, ஃபஸ்ட்டு அப்பா கூட இருக்காத தள்ளி இருந்துக்கு, அந்த காரகத்துவத்தை கெடுத்து கெடுத்துக்க, அப்போ தான் நல்லா இருக்கும். அப்பா கூட சேர்ந்து அந்யோன்யமாக இருந்தால் அப்பாவை பாதிச்சிரும் அப்படிம்பாங்க. பாதிப்புங்கிறது மரணம் மட்டும் எடுத்துக்காதீங்க, தந்தையினுடைய ஆயுள் ஆயுளை மட்டும் எடுத்துக்காதீங்க, ஆரோக்கியம், உடல்நலம், தொழில், இந்த மாதிரி விஷயத்தை கெடுத்துரும்.
ஒரு ஜாதகத்தில் ராகு சூரியன் குறிப்பிட்ட டிகிரிக்குள்ளே இருந்துட்டு ஒரு பையன் பிறந்துட்டானா அந்த பையன் வளர வளர தந்தை தேய்வார். தேய்வார்னா என்ன ஆவார்? அவர் ஒரு கீழான நிலைமைக்கு போயிடுவார், மதிப்பிழந்துருவார், பையன் வளர்ந்துருவான். இப்படிப்பட்ட நிலைகளை எல்லாமே இந்த ராகு கேது சனி. நாம் அப்போ ஜோதிடம் பார்க்குறப்ப உங்களை குரு இந்த இடத்துல இருந்து பார்க்குறார், அதனால குரு நன்மையை செய்வார்னு. குரு பார்வைங்கிறது என்னன்னா மலைக்கு கொடை பிடிக்கிற மாதிரி தான். ஒரு தற்காப்பு தான் நமக்கு கேடயம். நமக்கு வர தீமைகளை கட்டுப்படுத்துறதுக்கு தான் குரு. முற்றிலும் தடுக்க மாட்டார். எந்த ஒரு கர்மாவையும் நாம் தடுத்து கொள்ள தான் முடியும். ஒரு பத்தாயிரம் ரூபா காயின்ஸ் வச்சுருக்கிறீங்க, பையில முடிச்சு எடுத்துகிட்டு போகிறீங்க, அது ஒரு வெயிட், அது நம்ம கர்மா. அதை நம்ம என்ன பண்ணுறோம், பேங்க்கில் போய் மாற்றி நோட்டாக மாற்றிக்கிறோம். அதே பத்தாயிரம் இருக்குது, அந்த பத்தாயிரம் நமக்கு இருக்கிறது தெரியாது. அப்போ இந்த பரிகாரங்கள்லாம் செய் கர்மா பரிகாரங்கள் செய்கிறப்போ இந்த மாதிரி தான் நம்ம கர்மாவை இருக்கிறது தெரியாமல் வச்சுக்கலாம். எந்த கர்மாவும் நம்ம பிறக்கிற வரைக்கும் நாம் அனுபவிக்க வேண்டிய நல்லதோ கெட்டதோ நாம் அனுபவிச்சே தீர வேண்டும். நாம் செய்கிற பரிகாரங்கள் நமக்கு, நாம் ஒரு ஜோதிடராக இருந்து ஒருத்தனுக்கு இந்த பரிகாரம் சொல்கிறோம், இந்த பரிகாரம் பலன் தருமா தராதாங்கிறது அடுத்த பிரச்சனைங்க. அவன் அதை நம்பிக்கையோடு செய்கிறானா, நம்மக்கிட்ட வர கிளையண்ட் இதை நம்பிக்கையாக செய்கிறாங்களா அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த பரிகாரம் உனக்கு என்ன செஞ்சாலும் பரிகாரம் பலன் தராது, நீ கோயிலுக்கு போகிறது வேஸ்ட், உன் ஜாதகத்தை தூக்கி போட்டுறதை விட அவனுக்கு என்ன அதில் தீர்வு சொல்ல முடியும்? எந்த கிரகமாவது ஒரு கிரகம் ஒரு நல்ல செய்கிற இடத்துல இருக்கும். அது ராகுவாக இருக்கலாம், சனியாக இருக்கலாம், சூரியனாக இருக்கலாம். அதை நூலை பிடிச்சி இவன் தான் இவனுக்கு நல்ல செய்வான், இந்த வழிபடுறான், இந்த தெய்வத்தை வழிபடுறான், இந்த வேலை செய்டா அப்படின்னு சொல்லி அனுப்புங்க. அந்த அவங்க சொன்னாங்க வியாதிபாத சிரார்த்தம் அப்படிங்கிறது, அது எவ்வளோ பெரிய விசேஷமான இது தெரியுங்களா? அது ஒரு சிரார்த்தம். அதில் சில சமயம் முகூர்த்த நாள் கூட வரும். தயவு செய்து வியாதிபாதம் இருக்கிற சிரார்த்தம் வர்ற அன்னைக்கு, அந்த யோகம் வர்ற அன்னைக்கு முகூர்த்தமோ சுபகாரியத்தோ யாரும் குறித்து கொடுக்காதீங்க. பஞ்சாங்கத்தில் சில நாள் வியாதிபாத சிரார்த்தம் வர்றப்ப முகூர்த்தம் போட்டிருக்கும். வியாதிபாத சிரார்த்தங்கிறது முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய நம்ம சிரார்த்தம் செய்கிற மாதிரி அது ஒரு நாள். அதில் செய்யும் காரியங்கள் சர்வநாசமாகும். இது அனுபவத்தில் கண்ட உண்மைகள். இங்கே எல்லாம் மே மே மேதைகள்லாம் இருக்காங்க, இவங்க கூட இதை பற்றி தெரிஞ்சிருக்கலாம் அல்லது உணர்ந்திருக்கலாம், பல பேர்த்துக்கு சொல்லி இருக்கலாம். ஆனால் இந்த வியாதிபாத சிரார்த்தத்தில் இதுக்கு ஒரே பரிகாரம் சேரன் மாதேவேல் அந்த அம்மா சொன்னாங்களே, இதை நான் பதினஞ்சு வருஷமாக அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கேன். அங்கே போயிட்டு வந்தவங்க, ராமேஸ்வரம் போயிட்டு வந்தால் கூட எனக்கு என்ன சில பிரச்சனை தீரலிங்கன்னு சொன்னவங்க எல்லாம் இந்த கோயிலுக்கு பக்த வச்சிருமால இந்த சங்கல்ப பூஜை செஞ்சுட்டு வந்தவங்க நல்லா முழு பலன் கண்டிருக்காங்க. அப்போ நாம் ஒரு பரிகாரத்தை சொல்லி அனுப்புறப்ப முதல்ல நமக்கு நம்பிக்கை வேணும். இந்த கடவுள் மேலே அல்ல இந்த கோயிலுக்கு போனால் இவனுக்கு பிரச்சனை தீருங்க நம்பிக்கை நமக்கே இருக்கணும். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு அந்த ரெமெடியை நம்ம சொல்லணும். அவன் செய்யாமல் அவன்கிட்ட நான் சொல்லி தான் அனுப்புவேன். கிளையண்ட்டுக்கிட்ட, என்னக்கிட்ட வர வாடிக்கையாளர்கிட்ட, நீ பரிகாரம் எந்த அளவுக்கு நம்பிக்கையாக செய்கிறியோ அந்த அளவுக்கு தான் உனக்கு பலன். நீ எத்தனை லட்சத்துக்கு செஞ்சாலும் சரி, அஞ்சு ரூபாய்க்கு போய் ஒரு தீபம் ஏற்றி வச்சு மனப்பூர்வமாக கண்ணீர் விட்டு நீ விளக்கேற்றி கோயிலில் வச்சாலும் சரி, அந்த அந்த நம்பிக்கை தான் உனக்கு பலன் தரும். அப்போ நாம் நம்ம கலையை மதிக்கணும். நமக்கு இந்த கலை சோறு போடுறதுங்கிறத விட இந்த கலையில் நம்ம இருக்கிறதே பெரிய விஷயம். ஜோதிடர்கள் அடுத்த நொடி அடுத்த நிமிடம் என்ன நடக்குன்னு உலகத்தில் யாரால சொல்ல முடியும்? நாமெல்லாம் ஓரளவுக்கு கணிச்சு சொல்கிறோம். உனக்கு இந்த டைமில் கல்யாணம் நடக்கும், இந்த டைமில் ஒரு குழந்தை பிறக்கும் இப்படிங்கிறது. நான் பல மேடைகளில் இந்த சனியை பற்றி சொல்லியிருக்குங்க, இங்கேயும் சொல்கிறேன். சனி ஒருத்தருக்கு கோச்சாரத்தில் ஜென்ம சனியோட கோச்சாரத்தில் மூணு ஏழு பத்து பதினொன்று இந்த மாதிரி இடங்கள்ல பார்வை சொல்கிறப்ப தம்பதியர் கணவன் மனைவி யார் ஜாத்திலாவது தொடர்பு கொள்றப்ப தான் அவங்களுக்கு அந்த கர்ம ஆக்டிவேஷன் ஆகி குழந்தை பிறக்கும். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், உங்ககிட்ட வர்ற ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இப்போ சொல்கிறது புரியுதுங்களா ஐயா? அப்போ மேசத்தில் சனி நீச்சமாக இருக்கார், மேசத்தில் இருக்க சனி மிதுனத்தில் இருக்கார். அப்போ கோச்சார சனி ஜென்ம சனியும் கனெக்ட் ஆகும். அதுக்கு அடுத்தபடியே நேர் ஏழாம் பாவம் துலாத்தில், அதுக்கு அடுத்தது பத்தாம் பாவம் மகரத்தில், அதுக்கு அடுத்தது கும்பத்தில். இந்த மாதிரி இடங்கள்ல ஒரு ஜாதகத்தில் ஒரு மனிதனுடைய ஜென்ம சனியில் கோச்சார சனி தொடர்பு கொள்றப்ப, தொடர்புங்கிறது அதில் இணைந்தாலும் சரி பார்த்தாலும் சரி, இந்த இடங்களில் வர்றப்ப அவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இப்போ குழந்தை பிறந்தவங்க ஜாதகத்தையோ மற்ற இதையோ நீங்கள் எடுத்து பாருங்கள். இதை நான் ஒவ்வொரு மேடையிலும் சொல்லிக்கிட்டு வரேன். இந்த விதி தொண்ணூறு சதவீதம் அல்ல, நூற்றுக்கு நூறு சரியாக வரும். ஒரு கணவன் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்குது. பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் கணவன் ஜாதகத்தில் தான் அந்த அமைப்பு இருக்கும். ஒரு பத்து சதவீத ஜாதகத்தில் பெண்கள் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் மேடைக்கு மேடைன்னா, ஒரு நிகழ்ச்சியை ஒருத்தர் வந்து பார்த்துருப்பாங்க, ஒரு நிகழ்ச்சியை பார்க்காம இருப்பாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எடுத்து பலன் சொல்கிறப்ப உங்களுக்கு மிக சரியாக வரும். ஒரு ஜாதகம் ஐந்து ஒன்பது லக்னம், எந்த ஒரு பாவத்தையும் ஒருத்தனுக்கு கல்வி இருக்கா வருமானம் இருக்கா அப்படின்னா அப்போ லக்னமும் ரெண்டாம் பாவமும் தொடர்பு இருக்கணும். லக்னத்தோட பன்னெண்டு பாவங்களும் தொடர்பு கொள்ளுமா? கொள்ளாது, ஏற்படாது. ஆனால் எந்த பாவம் தொடர்பு கொள்ளுதோ அந்த பாவம் அவனுக்கு மிக சிறப்பாக அமையும். எந்த பாவம் தொடர்பு கொள்ளையோ அந்த காரகத்துவம் அவனுக்கு சரியாக செயல்படாது. இதை நம்ம அனுபவத்தில் எடுத்து பார்த்துங்க. ஜோதிடர்கள் பலன் சொல்கிறப்ப ஒரு விஷயத்தை நான் கரெக்டாக எடுத்துங்க. என்ன அப்படின்னா, நாம் சொல்கிற பலன் சரியாக தப்பாங்கிறத குழம்பாதீங்க. நீங்கள் படித்ததை, நீங்கள் உள்வாங்கினதை, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதை தைரியமாக அப்ளை பண்ணுங்க. அப்போ தான் அவங்களுக்கு நம்பிக்கை வரும். நீங்கள் நம்ம தடுமாறி சொன்னோமா அவங்களுக்கு இதுதான் வந்துடும். ஜோதிடம் பல இடத்துல பொய்யா போகிறதுக்கு ஜோதிடர்கள் தான் காரணமோ ஒழிய ஜோதிட கலை காரணமே அல்ல. அதை ஞாபகம் நம்ம அதுதான் முக்கியமாக வச்சுக்கணும். காரணம், ஒவ்வொருத்தர் ஒரு விஷயத்த ஒவ்வொரு விதமாக உள்வாங்கிக்கிறாங்க. செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையாங்கிறதே பெரும்பாலான ஜோதிடர்களுக்கு குழப்பம் இருக்குது. ராகுகேது தோஷம் இது ஒருத்தர் இல்லைங்கிறாரு, இது ஒருத்தர் இருக்குங்கிறாரு. ராகுகேது தோஷம் உள்ளவங்களுக்கு ராகுகேதை தான் பொருத்தணுங்கிறது அல்ல என்னுடைய அனுபவம். இது ஐயா வச்சுட்டு நான் தைரியமாக சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, ஒரு லக்கணத்தில் ஒருத்தருக்கு ராகு ராகு கேது இருக்கு, இன்னொருத்தருக்கு இல்லை அப்படின்னா தப்பு இல்லை. ஆனால் அந்த ராகு தசை வரக்கூடாது. எந்த ஒரு தோஷமும் யோகமும் அதனுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் அதிகமாக செயல்படும். மற்ற நேரத்தில் அது செயல்படவே படாது. பாம்பாட்டி இப்போ அந்த பாம்பு இதை மூடி வச்சிருப்பார், அது வரைக்கும் பாம்பு வேலையே கிடையாது. அந்த இதை எடுத்து விட்டாதான் அந்த பாம்பு வந்து தன்னுடைய சீற்றத்தை காட்டும். அது போல தான் எந்த ஒரு திசையும் யோகமும் அவயோகமும் அதனுடைய திசாபுத்தி காலங்களில் தான் செயல்படும். இதெல்லாம் நீங்கள் கணக்கெடுத்து பாருங்க, பார்த்துங்க. அப்போ லக்னாதிபதி எந்த கிரகமாக இருக்கட்டும், சனியே ஒருத்தருக்கு கும்ப லக்கணம், மகர லக்கணம். இப்போ ஒருத்தருக்கு கும்ப லக்கணம் சனி, அவர் தான் லக்கணத்திலே ஆட்சி பெற்று இருக்கார். அல்ல அந்த லக்னாதிபதி நீச்சமாயிட்டார். அவருக்கு எந்த விதத்திலேயாவது அஞ்சாம் பாவம் ஒன்பதாம் பாவம் வலுத்து இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை பாருங்க. அப்போ கும்ப லக்கணத்துக்கு அஞ்சாம் பாவம் எதுங்க? புதன்.
இப்போ லக்னாதிபதி சனி ப மூணில் உட்காந்துக்கிட்டாரு, அஞ்சில் புதன் வலுத்திருக்காரு, பூர்வ புண்ணியம். இந்த சனி புதன் கேது அஞ்சாம் பாவத்தோடைய லக்னத்தோடைய ஏதோ ஒரு இதில் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அந்த ஜாதகனுக்கு ஆண் குழந்தையே கிடைக்காது. அது உறுதியாக நீங்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா இது மூணு அலி கிரகம். பெரும்பாலும் கும்ப லக்னத்துக்கு இந்த மாதிரி ஒரு தோஷம் உண்டு. இது மாதிரி ஏன்னா சனி ஒரு லக்னாதிபதி ஒரு அலிக்கிரகம், ஐந்தாம் இடத்து அதிபதி புதன் ஒரு அலிக்கிரகம். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்தை அந்த காரகத்துவத்தை, ஒரு காரகத்துவம் ஒருத்தர் வந்து கல்யாணம் எனக்கு எப்போ நடக்கும், முப்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறப்ப முதல்ல அவனுக்கு கல்யாணம் தரக்கூடிய அமைப்பு அந்த இடத்துல சுக்கிரன் லக்னம் ஏழாம் இடம். இது பெண்களுக்கு அதே லக்னாதிபதி செவ்வா, கலசரக்காரங்கன் பெண்களுக்கு செவ்வாய். சில பேர் குருங்கிறாங்க, ஆனால் நிச்சயமாக செவ்வாய் நீங்கள் எடுத்து வச்சு பாருங்க. செவ்வாயை எடுத்துங்க, ஏழாம் இடத்த அதிபதியை எடுத்துங்க. இது மூணு நட்பா நல்ல விதத்தில் இருந்தால் அவனுக்கு எப்படியோ வாழ்க்கையில் கல்யாணம் நடந்துடும் நிச்சயமாக. இது மூணு கெட்டு போச்சுன்னா அவனுக்கு அந்த சுகம் இல்லை, அந்த கல்யாணம் பந்தம் அப்படிங்கிறது அமையாமல் போயிடும். சில பேர் ரெண்டு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, மூணு பண்ணியிருப்பாங்க, ஆனால் அவன் இறந்து போனப்போ அவனுக்கு தாலி இருக்க மனைவின்னு ஒருத்தர் இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி ஜாதகங்களும் உண்டு. அப்போ நம்ம ஜாதகத்தில் யோக பாவத்தை, யோக ஜாதகம், அவயோக ஜாதகம், நல்ல ஜாதகம், இல்லை இது சிரமமான ஜாதகம், இவன் போறான்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவான், இல்லை இவனுக்கு சுலபமாக சில விஷயங்கள் கிடைக்கும், இப்படிங்கிறதெல்லாம் லக்கணம் அஞ்சு ஒன்பது இந்த இட தொடர்புகளை வச்சு பிற கிரகங்கள் தொடர்புகளை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ராகு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். இந்த ராகுங்கிறதோட எந்தெந்த கிரகம் கனெக்ட் ஆகுது நெருங்கிய பாகைக்குள்ள. சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சுக்கரன்னா பெண், சுக்கிரன் அத்தைக்கும் சொல்கிறோம், வாகனத்துக்கும் சொல்கிறோம், மனைவிக்கும் சொல்கிறோம், ஆடம்பரத்துக்கும் சொல்கிறோம், சுகபோகத்துக்கும் சொல்கிறோம். அப்போ இந்த ராகு சுக்கிரன் குறிப்பிட்ட டிகிரியில் இருந்தால் அவங்க தாத்தா காலத்திலேயே ஆரம்பித்த பெண் சாபம் கண்டிப்பாக இருக்கும். அவங்க பரம்பரையில் ஒரு ரெண்டு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அல்லது அத்தைங்க அந்த பரம்பரையில் பிறக்கிற பெண்கள் வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இதை நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக சரியாக வரும். அவங்களே நீங்கள் சந்தேகத்தை கேளுங்க, இந்த பாவம் சரியாக வரும். அதே ராகு குரு, இந்த ராகும் குருவும் ரெண்டு டிகிரிகளில் இருந்தால் பொருளாதாரத்தை அவங்க ஹேண்டில் பண்ணக்கூடாது, நகை அவங்க பேரில் இருக்கக்கூடாது, காலி மனைகள் அவங்க பேரில் இருக்கக்கூடாது, அவங்க இந்த ஆலயம் திருப்பணி இந்த மாதிரி இடத்தெல்லாம் முன்ன நின்று சில காரியங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம் அவர்களுக்கு. அவங்க எந்த மாதிரி காரியத்துக்கு போகலாம், பொதுநல சேவையோடு இருக்கிற காரியங்கள். அதில் நமக்கு கொஞ்சம் பத்து ரூபா கிடைக்கும் அப்படின்னா இருபது ரூபா மற்றவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு பொதுநல சேவையாக செய்வது அது அவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். சனியோட சந்திரன் அல்லது ராகுவோட சந்திரன், சனியோட சந்திரன் சேருவதற்கும் ராகுவோட சந்திரன் சேர்வதற்கும் மிகப்பெரிய வித்தியாசங்கள். ராகு சந்திரன் மாந்தி சேர்ந்தா ஊனமுற்ற குழந்தைங்களாம் இருப்பாங்க, தாந்திரிகம் மாந்திரிகம் உள்ளுணர்வு ஜோதிட ஞானம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். அப்போ இது ரெண்டையுமே அந்த கிரகம் தரும். அது நல்ல பலத்தோடு இருந்தால் நல்லதாக இருக்கும், பலம் குறைந்தால் அது கொஞ்சம் அதுக்குண்டான பலன்களை கொடுக்கும். சனி சந்திரன் புணர்வு தோஷம்னு பொதுவாக நம்ம சொல்லிடுறோம் இல்லைங்களா? இந்த சொல்லாத ஜோதிடர்கள் இருக்க மாட்டாங்க. சனி சந்திரன் சேர்ந்தா புணர்வு தோஷம் அப்படின்றவாங்க. இந்த புணர்வு தோஷம் ஏழாம் பாவத்தோட லக்னத்தோட தொடர்பு கொண்டா மட்டும்தான் திருமண வாழ்க்கையை பாதிக்கும், காலதாமதப்படுத்தும். மற்ற இடத்துங்கள்லாம் சேர்ந்தா இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை உள்ளவங்க பெரும்பாலும் நல்ல அளவுக்கு அதிகமான இறக்க சுபாவம் உள்ளவங்களாகவும், அடுத்தவங்க கஷ்டத்தை பார்த்த உருகிறவங்களாகவும், செயற்கரிய செயல்கள் செய்யக்கூடியவர்களாகவும், எந்த காரியத்திலும் இறங்கி வெற்றி பெற்று ஜெயிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. ஆழ்ந்த அந்த காரியத்தில் போராடியாவது ஜெயிக்கிறாங்க. இந்த மாதிரி அமைப்பு அதே சனிச்சந்திரனுக்கு உண்டு. இந்த மாதிரி இது எந்த ராசிகள்னு பார்க்க வேண்டியதில்லை. காற்று ராசி, நெருப்பு ராசி, நீர் ராசி, இந்த மாதிரி விஷயத்தில் பார்த்துங்க. பன்னெண்டு ராசிகளை பன்னெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. நிலம், நீர், காற்று, தத்துவம் இது பொதுவானது. காமம், மோட்சம், இந்த மாதிரி சில விஷயத்தை தர்ம தத்துவம், கர்ம தத்துவம், இப்படி சில இதை வச்சிருக்காங்க. நாற்கால் ராசிக்குன்னு சில ராசிகள் அதே இதில் பிரிச்சிருக்காங்க. நாற்கால் ராசியில குரு சில கிரகங்கள் இருந்தால் அவங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற விஷயமும் நம்ம ஜோதிடத்தில் பார்த்துக்கலாம். ஒருத்தர் ரெட்டை குழந்தை பிறந்தா அதை எடுத்து பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் அவர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். ரெட்டை குழந்தைங்களுக்கு ஒரே மாதிரி பலன் சொல்ல முடியாது. அதுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதம் எடுத்துக்கிறாங்க. லக்கண புள்ளியை எடுத்துங்க, ஒரு நிமிடம் மாறினா கூட மாறுங்கிறது அப்படியெல்லாம் இல்லை. ஒரு நிமிடம் மாறினா லக்கண புள்ளி மட்டும்தான் மாறும். குரு ஒரு இடத்துல இருக்காருன்னா ஒரு ஒரு மாதம் அந்த ஒரு நட்சத்திர பாதத்தில் தான் இருப்பார். சனி ஒரு இடத்துல இருக்காருன்னா மூணு மாதம் அந்த ஒரே நட்சத்திர பாதத்தில் தான் இருப்பார். உங்க ராகு எடுத்துக்கிட்டால் நாற்பத்தஞ்சு நாள் அந்த இடத்துல தான் இருப்பார். அப்போ இந்த மாதிரி ராஜ கிரகங்கள்லாம் நிமிடத்தில் மாறாது, லக்ன புள்ளிகள் மாறுன்னு எடுத்துக்கிறாங்க. இதை நீங்கள் இப்படி எடுக்கலாம். தாய் தந்தையர் ஜாதகத்தை வச்சு முதல் பிறந்த குழந்தைய லக்னம் பிறந்த லக்னத்தை போட்டுங்க. ரெண்டாவது பிறந்த குழந்தைக்கு அப்பா ஜாதகத்தையோ அம்மா ஜாதகத்தையோ அவங்க லக்னத்தை இவன் லக்னமாக வச்சு, இல்லை அவங்க அஞ்சாம் பாவத்தை இவன் லக்னமாக வச்சு பலன் சொல்லுங்க. ஓரளவுக்கு சரியாக வரும். இதுலேயே நான் கொஞ்சம் அனுபவத்தில் பார்த்துருக்கேன், ஓரளவுக்கு வெற்றி கண்டிருக்கேன். அதனால் நாம் எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் நம்ம பார்க்குற கோணம், நம்ம அனுபவத்தை வச்சு நாம் எடுத்துக்கிற விதம், இந்த பலன் ஒருத்தருக்கு சொன்னோம் இப்படி இருந்து அது நடக்கலை அப்படின்னா நம்ம உடனே எடுத்து ஏன் நடக்கலை அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஒரு வக்கீலுங்க இருக்காங்க, டாக்டர் இருக்காங்க, ஜோதிடர்கள் இருக்காங்க, ஒரு கூலி தொழிலாளர்கள் இருக்காங்க, ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறோம். இவங்க மாதிரி ஜாதகத்தெல்லாம் தனித்தனியாக பிரிச்சுக்கிங்க. எந்த கிரக தொடர்பு இவங்களை இந்த மாதிரி துறையில் வச்சிருக்கு, எது எப்படி இப்படி சக்ஸஸ் ஆகிருக்கு, இல்லை ஏன் எது இங்கே தோத்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து எடுத்துங்க. எல்லாமே ஜோதிட மேதைகள் தான். அந்த அம்மா காளீஸ்வரி அம்மா யாரோ அவங்க கிளாஸ் நடத்துகிறவங்களாம் கூட வந்திருக்காங்க. ஐயா இருக்காரு, ஐயா இருக்காரு. இவங்க முன்னாடி எதை நின்று பேசுகிறதே எனக்கு ஒரு பெருமையான விஷயமா கருதி பொறுமையாக கேட்ட அத்தனை பேர்த்துக்கு நன்றிங்க.
அதாவது சாரதி ஐயா வந்து தொடர்ந்து எங்களோட பயணிச்சிட்டு இருக்காங்க. ஜோதிட கருத்துக்களை மிக அற்புதமாக கொடுத்தாங்க. அதாவது அவருடைய வீடியோ நாங்கள் புது சேனலில் தான் போட்டிருக்கிறோம். ஆனால் இப்போ ரவி பவா அஸ்ட்ரோங்கிற, ஆனால் ஆன்லைன் அஸ்ட்ரோ கரூர் டிவியில் தான் லைவ் எடுத்தது. ஆனால் போட்டது வந்து வீடியோ வந்து இந்த மணப்பாறையில் எடுத்த அனைத்து வீடியோவுமே ரவி பவா அஸ்ட்ரோ டிவியில் தான் போட்டிருக்கிறோம். ஆனால் அந்த இடத்துலையே ஐயாவோட வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு அவர் கால் பண்ணுறத விட எனக்கு கால் பண்ணுறது அதிகமாக இருக்கும். சரிங்களா? அந்த அடிப்படையில் நல்ல வரவேற்பு எங்கள் சேனலுக்கும் சரி ஐயாவுக்கும் சரி நல்ல மதிப்பு கொடுத்து ஜோதிட அன்பர்கள் அனைவரும் நல்ல சப்போர்ட் பண்ணுறாங்க. அதோடு சேர்ந்து நம்ம கரகோஷத்தோட அவருக்கு ஒரு சப்போர்ட் கொடுப்போம் என்று கூறி கரகோஷம் கொடுக்கும்படி கேட்டுக்கிறேன். அவருக்கு பொன்னாட போத்து விதமாக பாபையாவும் சிவமாருத்தி ஐயா வாங்க.
வாங்க.
அதாவது அன்னதான பிரபுன்னு சிவமாரிமுத்து ஐயாவை தான் இது வரைக்கும் எல்லாருமே கூப்பிட்டு இருந்தோம். இன்னைக்கு கருத்தரங்கத்திலிருந்து அன்னதான பிரபு ரெண்டாவது பிரபா யார் வந்திருக்காங்க அப்படின்னா சாரதி ஐயா. சரிங்களா? அந்த இடத்த அவங்க பிடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஆனால் அதை ஒருத்தர் செய்யும் போது அந்த தூண்டுதலை ஃபாலோ பண்ணுறதுக்கு யாரோ ஒருத்தர் பிரபஞ்சம் அனுப்பும். அந்த அடிப்படையில் ஐயாவை அனுப்பிச்சதா நான் இது நாள் வரைக்கும் சிவமாரிமுத்து ஐயாவை தான் அந்த விஷயத்தில் வச்சுருந்தேன். ஆனால் இன்னி நாள்ல இருந்து அந்த ஐயாவும் அந் அந்த சப்போர்ட்டில் இருக்கிறாங்கிறத நான் உங்களுக்கு முன்னே தெரியப்படுத்துகிறேன். அதனால போஸ்டில் கூட அன்னதான பிரபலம் தான் போட்டு கொடுத்தேன். சரிங்களா? ஓகே.
இவரை பாத்தீங்களா? இப்ப இவர் என்ன போலீஸ்காரன்னு சொன்னார். இவரை பார்த்தோன்னே செவ்வாய் வக்கரமா இருக்கும், ஒரு கான்ட்ரவர்சியான சப்ஜெக்ட் எடுத்து அதை ஆர்குமெண்டலா பேசுவாங்கன்னு பார்த்தேன். ஆனா எல்லா விஷயத்தையும் நிறுத்தி நிதானமா சரியான ஆங்கிள் சொன்னார். அதான் எழுச்சி வந்தோன்னு கேட்டேன், குரு சந்திரன் காம்பினேஷன். ஆமா,
ஆமாண்ணா.
அதே போல குரு கேதுவும் ஏதோ ஒரு வகையில தொடர்புல இருக்கும்.
குரு கேது பார்வைங்க.
குரு கேது பார்வை ரொம்ப ரொம்ப சிம்பிளா
ஓகே, தொடர்பு வந்துருச்சு.
குருவோட வீட்டில் தான் கேது இருக்காரு, குரு எனக்கு பார்வை.
பார்வை. சனி பலம்,
ம்,
சனி பலம், சனி ராகுவும் தொடர்பு இல்லாம சனி ராகுவை பத்தி ஒரு ஆளால இவ்வளவு கிளாரிட்டியா பேச முடியாது.
கண்டிப்பாக.
சும்மா சிம்பிளா இருக்கு.
ஏன் எனது கைபேசி எண் எழுபத்தஞ்சி பூஜ்ஜியம் இருபத்தி ஒன்பது முப்பத்தி ரெண்டு பூஜ்ஜியம் முப்பது.